வணக்கம் மக்களே, வீட்டில் நம்ம ஊருக்கு போகிறோம்னு சொன்னோம். எங்கே போகிறோம்னு சொல்லவே இல்லைங்க, திருச்செந்தூர் தான் போக போகிறோம். லாஸ்ட் டைம் டூர் சீரீஸுக்கு நீங்கள் நிறைய அமோக ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி இந்த டூர் சீரீஸுக்கும் ஆதரவு கொடுங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக திருச்செந்தூர் தான் போக போகிறோம். எப்பயும் கார்லேயே போகிறோம், போர் அடிக்குதுன்றதால இந்த வாட்டி ரிலாக்ஸாக ட்ரெயினில் போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக திருச்செந்தூர் போயிட போகிறோம். நமக்கு 2 டேஸ் டைம் இருக்குங்க. திருச்செந்தூர் சுற்றி என்னென்ன கோயில் இருக்குது? போன வாட்டி நான் குலசேகரப்பட்டினம் மிஸ் பண்ணிட்டேன். நான் இன்னும் குலசேகரப்பட்டினம் கோயில் போனதே இல்லைங்க. இந்த வாட்டி போகணுன்றதுனால 2 நாள் நாங்கள், அதாவது எங்களுக்கு வந்து தேர்ஸ்டே நைட்டு தான் ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே 4:10க்கு ஈவினிங் 4:10க்கு கிளம்புதுங்க. நாங்கள் நாளைக்கு வெனஸ்டே 6:10க்கு ரீச் ஆகிடுவோம். நீங்கள் அப்படியே எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.